அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் மூன்றாம் வகுப்பு கணக்கு பயிற்சி புத்தகத்திலேருந்து அலகு எட்டு திருப்புதல் தான் பார்க்க போகிறோம். இங்கே என்னென்னா எல்லா கணக்குகளுக்குமே நம்ம வகுத்தல் கூற்றுக்களை தான் நம்ம உருவாக்க போகிறோம். இப்போ வந்து கயல்விழி தன்னிடம் இருக்கிற எட்டு வளையலை நாலு தோழிக்கு சமமாக பங்கிட்டா அப்படின்னா ஒவ்வொரு தோழிக்கும் எத்தனை வளையல் கிடைக்கும்? அப்போ எட்டை நாலால் வகுத்தா இரண்டு. கபிலன் வந்து தன்னிடம் வந்து பதினஞ்சு கோலிகள் இருக்குது, அதை நான் அஞ்சு நண்பர்களுக்கு சமமாக பகிர்ந்து கொடுக்குறான். அப்போ ஒவ்வொரு நண்பருக்கும் எத்தனை கோலிகள் கிடைக்கும் அப்படின்னா மூன்று கோலிகள். அப்துல்லா தன்னிடம் இருக்கிற இருபத்தி நாலு இனிப்பை நான்கு நண்பர்களுக்கு பிரித்து கொடுக்குறான். அப்போது ஒவ்வொருவருக்கும் எத்தனை இனிப்புகள் கிடைக்கும்னா அப்போ இருபத்தி நாலு நாலால் வகுத்தா ஆறு. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஆறு இனிப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கணக்கு பார்த்தோன்னா மீனா வந்து தாங்கிட்ட இருக்கிற இருபத்தைந்து பூக்களை தன்னுடைய அஞ்சு தோழிகளுக்கு சமமாக பகிர்ந்து கொடுக்குறா அப்படின்னா ஒவ்வொரு தோழிக்கும் எத்தனை பூக்கள் கிடைக்கும் அப்படின்னா இருபத்தஞ்சு பூவை ஐந்தால் வகுக்கிறோம், ஐந்தால் வகுத்தா ஐந்து கிடைக்குது. அப்போ ஒவ்வொரு தோழிக்குமே ஐந்து பூக்கள் கிடைக்கும். சேவியர் வந்து அவன்கிட்ட இருக்கிற முப்பது பென்சிலை தன்னுடைய ஆறு நண்பர்களுக்கு சமமாக பகிர்ந்து கொடுக்குறான். அப்படி பகிர்ந்து கொடுக்கும்போது ஒவ்வொரு நண்பருக்கும் எத்தனை பென்சில் கிடைக்கும்னு கேட்குறாங்க. மொத்தம் முப்பது பென்சில், அதை ஆறு பேருக்கு பகிர்ந்து கொடுக்குறான். அதனால் முப்பதை வந்து ஆறால் வகுத்தா ஐந்து. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஐந்து பென்சில் கிடைக்கும். ஒரு பாத்திரத்தில் நாற்பத்தி ஒம்பது இட்லி இருக்குது. ஏழு பேரை அவற்றை வந்து சமமாக பங்கிட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை இட்லி கிடைச்சிருக்கும் அப்படின்றத அந்த கேள்வி. அப்போது நாற்பத்தி ஒன்பதை ஏழால் வகுத்தா ஏழு கிடைக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் ஏழு ஏழு இட்லியை சமமாக பிரித்து சாப்பிட்ருப்பாங்க. அடுத்த கேள்வி, பானு வந்து அவகிட்ட இருக்கிற ஐம்பத்தி ஆறு மரக்கன்றுகளை எட்டு தோழிகளுக்கு சமமாக பகிர்ந்து கொடுக்குறா. அப்படி கொடுத்தா ஒவ்வொருவருக்கும் எத்தனை மரக்கன்றுகள் கிடைச்சிருக்கும்? மொத்தம் ஐம்பத்தி ஆறு மரக்கன்றுகளை எட்டு தோழிக்கு கொடுக்குறா. அப்போ எட்டால் வகுக்கிறோம். அப்போ ஐம்பத்தி ஆறை எட்டால் வகுத்தா ஏழு கிடைக்குது. அப்போ ஏழு மரக்கன்றுகள் தான் ஒவ்வொருவருக்கும் கிடைச்சிருக்கும். அடுத்து இருபத்தி ஏழு மாம்பழங்களை மூன்று நபர்களுக்கு சமமாக பங்கிட்டு கொடுத்தா எத்தனை மாம்பழங்கள் கிடைக்கும்? மொத்தம் இருபத்தி ஏழு மாம்பழம் மூன்று நபர்களுக்கு. அப்போ மூணால் வகுக்கிறோம். வகுத்தா நமக்கு ஒன்பது கிடைக்குது. அப்போ ஒன்பது மாம்பழங்கள் தான் ஒவ்வொருவருக்கும் கிடைச்சிருக்கும். ராமு வந்து அவங்ககிட்ட இருக்கிற நாற்பத்தி ஒன்பது கடலை மிட்டாயை ஏழு சம கூறுகளாக பிரித்து வைக்கிறான். அப்படி பிரித்து வச்சா எத்தனை கூறுகள் அங்கே இருக்கும் அப்படின்றத அந்த கேள்வி. மொத்தம் நாற்பத்தி ஒன்பது மிட்டாய் இருக்குது கடலை மிட்டாய். அதை ஏழு சமக்கூறு அப்படின்றதால ஏழால் வகுக்கிறோம். ஏழால் வகுத்தா ஏழு தான் கிடைக்குது நமக்கு. அப்போ ஒவ்வொரு கூறுலையும் ஏழு ஏழு கடலை மிட்டாய்கள் இருக்கும். அடுத்த கேள்வி, இருபது இனிப்புகளை ஒரு பெட்டிக்கு ரெண்டு இனிப்புகள் வீதம் வைக்க எத்தனை பெட்டிகள் தேவை? மொத்தம் இருபது இனிப்பு இருக்குது. ஒரு ஒரு பெட்டிலையும் நம்ம ரெண்டு ரெண்டு வைக்க போகிறோம். அப்போ ரெண்டு அளவு வகுக்கிறோம். வகுத்தா பத்து. அப்போ நமக்கு தேவையான பெட்டிகள் வந்து பத்து பெட்டிகள். ஒரு கூடையில் மூணு பப்பாளி பழங்களை வைக்க முடியும் அப்படின்னா இருபத்தி நாலு பப்பாளி பழங்களை வைக்க எத்தனை கூடைகள் தேவை? அப்போ மொத்தம் நம்ம இருபத்தி நாலு பப்பாளி பழத்துக்கு ஒரு கூடையில் வந்து மூணு பப்பாளி. அப்போ மூணு அளவு வகுக்கிறோம். வகுத்தா எட்டு. நமக்கு தேவையான கூடைகள் வந்து எட்டு கூடைகள். ஒரு சதுரத்தை நாலு சமநீள குச்சிகள் கொண்டு அமைக்க இயலும் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு குச்சிகள் கொண்ட கொண்டு எத்தனை சதுரங்கள் அமைக்கலாம்? ஒரு சதுரத்துக்கு நாலு குச்சிகள் வச்சா ஒரு சதுரம் அமைக்கலாம். நம்மக்கிட்ட முப்பத்தி ரெண்டு குச்சிகள் இருக்குது. அப்போ எத்தனை சதுரங்கள் அமைக்க முடியும்னு கேட்குறாங்க. அப்போ முப்பத்தி ரெண்டு அந்த நாலு வகுத்தா நமக்கு எட்டு கிடைக்குது. அப்போ எட்டு சதுரங்களை நம்மளால் அமைக்க முடியும்.
முப்பத்தைந்து கொய்யா பழங்கள் இருக்குது. அதை வந்து அஞ்சு பழங்கள் கொண்ட கூறுகளாக அடுக்கினா எத்தனை கூறுகள் கிடைக்கும் அப்படின்றத அந்த கேள்வி. மொத்தம் முப்பத்தைந்து பழங்கள் இருக்குது. அப்போ அதை ஐந்தால் வகுக்கிறோம். ஐந்தால் வகுத்தா நமக்கு ஏழு கிடைக்குது. அப்போ ஏழு கூறுகள் கிடைக்கும். முப்பத்தி ஆறு முட்டைகளை வந்து ஆறு முட்டைகள் வைக்கக்கூடிய பெட்டிகளில் அடுக்கி வச்சா எத்தனை பெட்டிகள் தேவைப்படும்? மொத்தம் முப்பத்தி ஆறு முட்டை, அதை வந்து ஆறு முட்டைகளாக பிரிக்கிறோம் இல்லையா? ஆறு முட்டைகளாக ஒரு ஒரு பெட்டியில் வைக்கிறோம். அப்போ ஆறால் வகுத்தா நமக்கு கிடைக்கிறது ஆறு. அப்போ ஆறு பெட்டிகள் தேவைப்படும். ஒரு தென்னந்தோப்பில் ஒரு வரிசைக்கு அஞ்சு மரக்கன்றுகள் வீதம் ஐந்து மரக்கன்றுகள் நடப்பட்டால் நடப்பட்ட வரிசைகள் எத்தனை? ஒரு தென்னந்தோப்பில் இருக்கிறது மொத்தம் வந்து ஐம்பது மரக்கன்றுகள் இருக்குது. ஒரு வரிசையில் ஐந்து. அப்போ ஐம்பதை ஐந்து அளவுக்கு தான் பத்து கிடைக்குது. அப்போ பத்து வரிசைகளை அதை நடலாம். அடுத்த கேள்வி என்னென்னா, ஒரு பெட்டியில் எட்டு பம்பரங்கள் இருக்குது. மொத்தம் எண்பது பம்பரங்கள் வைக்க தேவைப்படும் பெட்டிகள் எத்தனை? ஒரு பெட்டியில் எட்டு பம்பரம் வைக்கலாம். மொத்தம் எண்பது பம்பரம் இருக்குது. அப்போ அதுக்கு எத்தனை பெட்டிகள் தேவைப்படும்? அப்போது எண்பதை இந்த எட்டு அளவு வகுக்கிறோம். வகுத்தா நமக்கு பத்து கிடைக்குது. அப்போ நமக்கு தேவையான பெட்டிகள் வந்து மொத்தம் பத்து. ஐம்பத்தி நாலு சீத்தாப்பழங்களை வந்து ஆறு பழங்கள் கொண்ட கூறுகளாக அடுக்குனா கிடைக்கும் கூறுகள் எத்தனை? மொத்த பழங்கள் ஐம்பத்தி நாலு. ஐம்பத்தி நாலு ஆறு பழங்கள் கொண்ட கூறுகளாக அடுக்கிறோம். அப்போ ஆறால் வகுக்கிறோம். ஆறால் வகுத்தா ஐம்பத்தி நாலு ஆறால் வகுத்தா ஒன்பது கிடைக்குது. அப்போ நமக்கு மொத்தம் ஒன்பது கூறுகள் கிடைக்கும். செல்லம்மா கிட்ட தொண்ணூறு தேங்காய் இருக்குது. அவற்றை வந்து பத்து தேங்காய் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கூறாக அடுக்கிறா. அப்படி அடுக்கி வச்சா எத்தனை கூறுகள் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் தொண்ணூறு தேங்காயை பத்து பத்து தேங்காய் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கூறுகளை அடுக்கி வைக்கிறா. அப்போது தொண்ணூறை பத்தால் வகுத்தா ஒன்பது கிடைக்குது. அப்போ அங்கே மொத்தம் ஒன்பது கூறுகள் இருக்கும். அடுத்தது இங்கே ஒரு பெருக்கல் கூற்று இருக்குது. இதுக்கு சரியான வகுத்தல் கூற்றை நம்ம எடுத்து எழுதுகிறோம். பெருக்கல் கூற்று என்னென்னா மூ ரெண்டு ஆறு. அப்போது ஆறை நம்ம ரெண்டு ரெண்டு ரெண்டா ரெண்டு சம பங்காக பிரித்தா மூணு கிடைக்கும். ஆறை மூணு சம பங்காக பிரித்தா ரெண்டு கிடைக்கும். அது ஆறு வகுத்தல் ரெண்டு மூணு, ஆறு வகுத்தல் மூணு ரெண்டு, அது மூணு பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டை மூணா சம பங்காக பிரித்தா நாலு கிடைக்கும். அதே பன்னிரெண்டை நாலு சம பங்காக பிரித்தா மூணு மூணுன்னு கிடைக்கும். அதனால் இதை வகுத்தல் குறி போட்டு எழுதுகிறோம். ஐநாங்க இருபது அப்படின்றதும் அதே மாதிரி தான். இருபது நாலு வகுத்தா ஐந்து கிடைக்குது. அதாவது இருபதை நாலு சம பங்குகளாக நான்கு நான்காக பிரித்தா ஐந்து கிடைக்கும். அதே இருபதை ஐந்து சம பங்குகளாக பிரித்தா நான்கு கிடைக்கும். ஏழு மூணு இருபத்தி ஒன்றுனா இருபத்தி ஒன்று வகுத்தல் மூணு வந்து ஏழு. அதே இருபத்தி ஒன்று வகுத்தல் ஏழு மூணு. ஆறு நான்கு இருபத்தி நாலு. இப்போ இருபத்தி நாலு நாலால் வகுத்தா ஆறு கிடைக்கும். அதே இருபத்தி நாலு ஆறால் வகுத்தா நான்கு கிடைக்கும். ஆறு பெருக்கல் ஐந்து, ஆறு ஐந்து முப்பது. அப்போ முப்பது ஐந்தால் வகுத்தா ஆறு கிடைக்கும். முப்பது ஆறால் வகுத்தா ஐந்து கிடைக்கும். அதாவது முப்பதை வந்து ஐந்து பாகங்களாக பிரித்தா ஆறு ஆறுன்னு கிடைக்கும். அதே முப்பது ஆறு ஆறு பாகங்களாக பிரித்தா ஐந்து ஐந்து கிடைக்கும். இங்கே இந்த பெருக்கல் கூற்று நாலு ரெண்டு எட்டு, எட்டை வந்து ரெண்டு சம பாகங்களாக பிரித்தா நான்கு நான்குன்னு கிடைக்கும். அதாவது எட்டை வந்து ரெண்டு அளவுக்கு தான் நான்குன்னு கிடைக்கும். எட்டை நாலு அளவுக்கு தான் ரெண்டுன்னு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா எட்டை வந்து நாலு சம பாகங்களாக பிரித்தா ரெண்டு ரெண்டுன்னு கிடைக்கும். ஏழு நான்கு இருபத்தெட்டு. அப்போ இருபத்தெட்டு நாலால் வகுத்தா ஏழு, இருபத்தெட்டு ஏழால் வகுத்தா நாலு. ஆறு அஞ்சு முப்பது. அப்போ முப்பது ஆறாலையும் வகுக்கலாம், முப்பது ஐந்தாலையும் வகுக்கலாம். அப்போ முப்பது ஆறால் வகுத்தா ஐந்து ஐந்துன்னு கிடைக்கும். முப்பது ஐந்தால் வகுத்தா ஆறுன்னு கிடைக்கும்.
எட்டு ஐம்பத்தி ஆறு, இது வந்து ஐம்பத்தாறை ஏழால் வகுத்தா எட்டு கிடைக்கும். ஐம்பத்தி ஆறை எட்டால் வகுத்தா ஏழு கிடைக்கும். ஒன்பது ஐந்து நாற்பத்தைந்து, அப்போ நாற்பத்தைந்து வகுத்தல் ஐந்து வந்து ஒன்பது, நாற்பத்தைந்து ஒன்பதால் வகுத்தா ஐந்துன்னு கிடைக்கும். ஏழு பத்து எழுபது, எழுபதை பத்தால் வகுத்தா ஏழு கிடைக்கும். எழுபதை ஏழால் வகுத்தா பத்து கிடைக்கும். அதாவது எழுபதை வந்து பத்து பத்தாக சம பாகங்களாக பிரித்தா ஏழு கிடைக்கும். அதே எழுபதை ஏழு சம பாகங்களாக பிரித்தா பத்து கிடைக்கும். நன்றி.